Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட vallan டீம் தான் இருக்காங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி TSK பிரதர்
வணக்கம்.
சொல்லுங்க.
சொல்லுங்க, இந்த வருஷம் ரொம்ப அருமையாக ஆரம்பிச்சிருக்கு vallan, இந்த படத்தை பத்தி சொல்லுங்க.
இல்ல, என்ன டக்குன்னு என்கிட்ட வந்துட்டீங்க?
ஏன் என்ன ஏன் புள்ளி என்ன என்னடா டேய், ஏன்டா என்கிட்ட கேட்குற அப்படிங்கிறதுல இருக்கு.
டேரக்டர்கிட்ட தான் வருவீங்க. இல்லை இல்லை, பொதுவாக ஒரு கல்ச்சர் அப்படி தானே. அவர் அவர் தான் மேக்கர், அவர் தான் ரைட்டர், அங்கேருந்து தானே ஸ்டார்ட் ஆகும்.
சரி இப்படி போவோமே.
திடீர்னு என் பக்கத்தில் இருக்க ப்ரோ நீங்கள் சொல்லுங்கன்னொடனே நானும் நானும் அப்படியே வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். கடைசி பெஞ்சில் லாஸ்ட்டாக தானே கேட்பாங்க அப்படின்ட்டு. It was fantastic experience Vallan.
Okay
ஏன்னா எனக்கு வந்து இப்போ லப்பர் பந்து எனக்கு இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிது. ஏன்னா அதுக்கு முன்னாடி கமிட் ஆகி நடித்த படம் தான் vallan.
ஓகே ஓகே
ஸோ இப்போ எனக்கு ஒரு கேரக்டர் ரோலாக தமிழ் சினிமாவில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கேன் நான்.
ஆ
ஸோ அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த விதையை போட்டது அஹ், நம்ம மணி மணி பிரதர் தான்.
இங்கே தான்.
ஸோ அதில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்,
ஏன்னா பெட்டர் மேக்ஸில் எனக்கு வந்து ஒரு காமெடி ரோலாக இருந்தது.
சூப்பர்.
அது ஒரு கேரக்டர் கம் காமெடி ரோல் தான்.
ம்
பட் இந்த படத்தில் த்ரூ அவுட்டாக நம்மளால் ஒரு எமோஷன்ஸ் கேரி பண்ண முடியும், ஒரு கேரக்டர் ரோலாக அது எல்லாமே பண்ண முடியும்னு ஒரு பிலீவ் பண்ணணும்ல.
ஆ
அதை வந்து அவர் ஃபஸ்ட்டு அதை பண்ணார். So I am so happy. Back to back நமக்கு ஒரு நல்ல நல்ல படங்களில் நம்ம இருக்கோன்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நைஸ் நைஸ் நைஸ். சூப்பராக அருமையாக சொன்னீங்க. என்னதான் நம்ம இப்போ நிறைய விஷயங்கள் வந்தாலும் ஃபஸ்ட் ஆனால் அங்கே ஆரம்பிச்சதுங்கிறது நல்ல விஷயம்தான். மேம், அப்புறம் லேபிளுக்கு அப்புறம் சந்திக்கிறோம். லைக் இந்த படத்தை பற்றி சொல்லுங்கள். இந்த படத்தில் உங்கள் கேரக்டரோட இம்பார்ட்டன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கும்?
ஆம், இது ஒரு கிரைம் த்ரில்லர் படம் இருக்கு.
ஓகே.
ஃபுல் சஸ்பென்ஸ் இருக்கு from beginning to end. And N character இந்த படத்தில் ஒரு ரொம்பவே simple, homely, cute, naughty character.
ம் Okay. என்ன இப்போ தேடி பிடிக்கிறீங்க போல.
And
உங்கள் ஸ்கிரிப்ட்லாம் எடுத்து பார்த்தா அப்படிதான் இருக்கு.
ஆமாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஆச்சரியக்குறி அப்படிங்கிறது. சார், கட்டப்பாவை காணுங்க அப்புறம் இந்த படம் பண்ணுங்கிறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் தான் உங்களை வந்து ப்ரொவோக் பண்ணியிருக்கும். அது என்னவா சார் இருந்துச்சு?
கம்ப்ளீட்டாக ஒரு சேஞ்ச் ஆஃப் ஜானர் பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய பேசிக்கான இன்டென்ஷனாக இருந்தது.
Okay.
Because full and full ஒரு ஆக்ஷன் பேக்டாக கமர்ஷியல் ஃபிலிம் பண்ணோம்.
ம்
So that is the thing. அதுதான் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் இந்த ஃபிலிம் பண்ணுறதுக்கான இது.
ஓகே. அதான் மற்றபடி வேற எதுவும் உங்களை லைக் இதுதான் என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி உள்ளே அழைச்சிட்டு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, இந்த ஸ்கிரிப்டில் வந்து ஒரு ஒரு பாயிண்ட், அந்த இந்த ஹோல் ஃபிலிமே வந்து எந்த பாயிண்டில் ஆரம்பிச்சதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம்
இந்த இந்த படம் வந்து who done இட்ன்ற விட what crime happened
ம்
அப்படிங்கிற ஜானர் தான். What what happened. So அந்த what happened அப்படிங்கிற ஒரு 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 போர்ஷன் இருக்குல்ல, அந்த போர்ஷன் படம் பார்க்குற ஆடியன்ஸ்க்கு வந்து டெஃபினட்டாக கனெக்ட் ஆகும்.
okay ஓகே
நம்ம வீட்டில் நடந்துருமோ இந்த க்ரைமு, நம்ம அவேராக இருந்துக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் இந்த படத்துடைய இன்ஸ்டிகேட் பாயிண்ட்டு.
ஆ
அதுதான் இந்த படம் பண்ண வச்சது.
ஓகே ஓகே ஓகே
அதுதான் ஆரம்ப புள்ளி.
நைஸ். ஏன்னா நான் நான் ட்ரெய்லர் அண்ட் டீசர் பார்க்கும்போதுமே அன்ஜட்ஜபிளாக தான் இருந்துச்சு. ஸோ என்ன நடந்திருக்கு, சம் மர்டர்ஸ் நடந்திருக்கு, நிறைய இன்வெஸ்டிகேஷன், ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராக போயிட்டு இருக்கு.
ம்.
ஸோ அப்படிங்கிற லைக் அந்த ஒரு மைண்ட் செட்டோட நாங்கள் தேட்டருக்குள்ளே வரலாமா, இல்லை ஆர்எல்ஸ் அதுக்குள்ளே வேறு ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
ம். இல்லை, இதில் வந்து ஒரு நல்ல எமோஷன்ஸ் இருக்குது.
ஓகே
அந்த எக்ஸ்ட்ரா பேக்கேஜ் இந்த ஃபிலிமில் இருக்குது.
ஓகே
லைக் சாரும் தானியாவோட அந்த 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 லவ் போர்ஷன்ஸு, அப்புறம் சாருக்கும் டிஎஸ்கேக்கும் உண்டான அந்த கெமிஸ்ட்ரி.
ஓகே ஓகே
இதில் சாருக்கும் சொன்னேன் இல்லையா, சாருக்கும் TSK chemistry ஓகேவா?
ம் ம் ஆமாம்.
கெமிஸ்ட்ரினோனையும் ஷாக் ஆகுறீங்களா?
கெமிஸ்ட்ரி, ஆமாம். ஸோ
இல்லைண்ணே வருது இல்லைண்ணே, சக்குன்னு மைண்ட் பிளாக் ஆயிடுதுண்ணே, வேற தானே.
வந்து போவோம்ல.
ஆமாம்மா.
ஸோ அது மாதிரி இந்த இந்த மாதிரி பேக்கேஜ் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எமோஷன்ஸ் பேக்கேஜ் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இந்த ஃபிலிமில்.
ஓகே, Nice nice nice. ஆனால் லைக் நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது இது ஃபஸ்ட்டே பண்ணாலுமே பட் நமக்குள்ள ஒரு ஒரு தாட் இருந்திருக்கும்ல. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த படம் உங்கள்ட்ட இதுதான் உங்களுடைய ரோல், இதுதான் உங்களுடைய கதை அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒரு விஷயம் உங்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணியிருந்திருக்கும். உங்களுடைய இம்பார்ட்டன்ஸை தாண்டி இந்த கதையை நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கும். அது என்னவா இருந்துச்சு?
இல்லை, நீங்கள் அவ்வளோலாம் யோசிக்க வேணாம். கடை கதை சூஸ் பண்ணது அந்த லெவல்லாம் நம்ம அப்போ நான் வந்து ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு ஒரு தேர்ஸ்டி க்ரோ எப்படி சுற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு எந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு தான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன்.
ஓகே
ஸோ அப்போ வந்து மணி பிரதர் வந்து அவங்க டீம்கிட்டேருந்து கால் வரும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து கட்டப்பாங்கா நான் பண்ண டேரக்டர்.
ஓகே ஓகே
எனக்கு அந்த படம் பிடிக்கும். நான் அவர் இருக்காருன்றதுக்காக சொல்லலை, எனக்கு அந்த படம் பர்சனலாகவே பிடிக்கும்.
ம்
ஏன்னா அந்த அந்த ஃபிஷ் வச்சு நிறைய நான் நிறைய என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த வாஸ்து ஃபிஷ் எல்லாம் வச்சு நிறைய நான் இது பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக எனக்கு கனெக்ட் ஆச்சு.
ஓகே ஓகே ஓகே
ஸோ அப்போ வந்து எனக்கு அவர் வந்தோடனையும் எனக்கு என்னென்னா, சரி ஓகே ஏதோ ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர் மாதிரி ஒரு நாலு ஃப்ரெண்டாக இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நினச்சி தான் உள்ளே வந்தேன்.
ஓகே
பட் அவர் அணுகுன விதம் இருக்குல்ல, சரி ஓகே ஒரு காமெடி பண்ணுற கேரக்டருக்கு டெஃபினட்டாக ஒரு இன்னொரு ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு ஜோன் இருக்குது, அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு ஒரு ஒரு ஐடியா வந்ததில்லை.
ம்
ஏன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்திருக்கும்.
ஓகே
sundar C sir மாதிரி டேனியா ஹோப் பண்ணுறாங்க. ஸோ இப்படி ஒரு பெரிய காஸ்ட் இருக்கிற இடத்துல பெரிய இன்னும் பெருசாக ஒன்று போயிருக்கலாம்.
ம்
பட் நமக்கு அந்த இடத்துல ஒரு நம்புனாங்கல்ல, ஸோ அந்த விஷயம் எனக்கு ரொம்பவே இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகே ஓகே நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க நீங்கள். லைக் உள்ள வரதுக்கு முன்னாடி நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிச்சிட்டீங்க.
ம்
அப்படிங்கும்போது இந்த இன்பிட்வீன் கேப்ல இருக்கிறது அந்த பாயிண்ட், அந்த மிட் பாயிண்ட் நீங்கள் எப்படி பாக்குறீங்க?
ம் இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ நம்ம டெலிவிஷன் கெரியரில் I was like ஒரு என்னோடய ஏஜ் ஆஃப் ஃபிஃப்டீனில் நான் ஸ்டார்ட் பண்ணேன். செவன்டீன் இயர்ஸ் ஆஃப் மீடியா இண்டஸ்ட்ரியில் நான் இருக்கேன்.
ம்
பண்ணாத காம்படிஷன்ஸ் இல்லைன்னு வைங்களேன்.
ஆமாம்.
இன்னும் ஒலிம்பிக்கில் மட்டும்தான் கலந்துக்கிறேன். இந்த மாதிரி காம்படிஷன்ஸ் எல்லாத்துலேயும் பண்ணி டைட்டிலும் வின் பண்ணியிருக்கோம் நானும் அசாரும் நிறையா.
ஆ
பட் என்னென்னா நம்ம டெஸ்டினேஷன்ன்றது சினிமா, ஒரு ஆக்டர் ஆகணும், நாளை பின்ன ஓகே டிஎஸ்கேன்னு ஒரு ஆக்டர் இருந்தான்டா அப்படின்ற ஒரு பேர் இருக்கணும். அதுதான் என்னோட பெரிய ஆசையே.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு VRManiSeiyon sir ஒரு தடவை மீட் பண்ணும்போது அவங்க தான் சொன்னாங்க என்கிட்ட, நீங்கள் ரெண்டு குதிரையில் ட்ராவல் பண்ணுறீங்க, லைக் டெலிவிஷன்லேயும் பண்ணிக்கிறீங்க, படம் வந்தால் படம் பண்ணிக்கிறீங்க, ஃபுல் ஃபோக்கஸ்டாக ஒரு இடத்துல இறங்கி பண்ணி பாருங்கள், நீங்கள் ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே போய்க்கிறீங்களோ, அதனால தான் உங்களை மாதிரி இருக்க நிறைய டேலண்ட்ஸ் வெளியில் வரல அப்படின்னாங்க.
ஓகே ஓகே ஆ ஆ ஓகே ஓகே
ஸோ அப்போ எனக்கு ஒரு ஸ்பார்க் அடிச்சுது. சரி ஓகே டெலிவிஷனை கொஞ்சம் ஓரமாக வைப்போம், மிமிக்ரி இதெல்லாம் கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு சரி காமெடி ஸ்கிரிப்ட்லாம் வச்சு சரி ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுவோம் மூவிஸ்லன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணது தான் vallan ஆகட்டும், லைக் லப்பர் பந்தெல்லாம் வந்து அவரே என்னை பார்த்து சொன்னார் VETRIMARAN SIR.
ஆ okay.
அவங்க மீட் பண்ணும்போது அப்ரிஷியேட் பண்ண எங்களை அவங்கள மீட் பண்ண வாய்ப்பு கிடச்சிது.
ஆமா, ஆமா.
அப்போ அவங்க தான் சொன்னாங்க, அந்த படம் பார்த்துட்டு பயங்கர இரிட்டேட்டாக இருந்தது அவனை பார்க்கும்போது.
ஆ. ஓகே. இருந்துச்சு.
இருந்துச்சுல்ல
இருந்துச்சு, இருந்துச்சு. அது எப்படி இல்லாம இருந்திருக்கும்? இருந்துச்சு.
இருந்துச்சுல்ல. ஸோ அந்த character one one among the movie ma'am, not not this movie.
சீரியஸா இரிட்டேட்டா இருந்துச்சு. உடைச்சிட்டாங்க. ஆ.
ஆமாம், இது வந்து ரொம்ப ஸ்வீட்டு நான்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அதனால் லைக் அந்த ஒரு அந்த ஒரு ஐ ஓப்பனராக அது இருந்தது.
ஓகே.
ஸோ இந்த படம் எனக்கு இப்போ நான் ப்ரெஸ் ஷோவில் பார்த்த ப்ரெஸ் மக்கள் பேசும்போதும் சரி, ஓகே உங்களுக்கு லப்பர் பந்துக்கு அப்புறம் இந்த படம் உங்களுக்கு ஒரு நல்ல ரோல் த்ரூ அவுட் பண்ணியிருக்கீங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து it was so happy.
ம். Okay. Nice, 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 nice. Dhanya, நீங்க சூஸ் பண்றது ஏன் ஒரு மாதிரி கொஞ்சம் டார்க் சோனாவே இருக்கு, எதனால?
ஆம், தெரியலையே, பட் இந்த படத்துக்கு லைக் ஸ்டோரி மேலே எனக்கு ரொம்ப ட்ரஸ்ட் இருக்குது. அண்ட் சருக்கு ரொம்பவே கிளாரிட்டி இருக்கும்.
ஓகே.
You know exactly what he wants and full screenplay ரொம்பவே டைட்டாக இருக்குது, எப்போவுமே லேக் இல்லையா?
ம்.
ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் என் கேரக்டர் கூட you know கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே. ஆ.
அண்ட் ஸோ அதனால தான் நான் இந்த படம் சூஸ் பண்ணேன்.
ஓகே, இது நான் நான் இது ஓகே, இதை சூஸ் பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ம்
நான் என்னுடைய இதில் ஏன்னா உங்க ஜோன் வந்து ஒரு டார்க் ஜோனாவே இருக்கு. நான் ஃபிலிமோகிராஃபி எடுத்து பார்க்குற லேபிளா இருக்கட்டும், வெப்பனா ஒரு ஒரு
தடம்
ஆமா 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 ஆமா
ஆ ஆமா, தடம், ரணம்.
ரணம்
ஆமா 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 ஓ இல்ல, தாராள பிரபு
ஓ, இருக்கு இப்பதான்.
ஆ தாராள பிரபுவா?
ஓவா?
இப்போதான் நான் ரியலைஸ் பண்ணேன்.
ஓகே.
ஏங்க தாராள பிரபுலெல்லாம் பயங்கரமாக டான்ஸ்லாம் ஆடி.
பட் மெஜாரிட்டியா என்ன இருக்கு?
தாராள பிரபு டார்க் இல்ல.
மார்வல் கம்மியா தான் இருக்கு, டிசி தானே அதிகமா இருக்கு.
ஆமா ஆமா கரெக்ட். இப்போ நான் ஒரு லவ் ஸ்டோரி பண்றேன், லவ் ஸ்டோரி காமெடி பண்றேன் இப்போ.
ம். ஓகே,
டார்க் வேணாம், டார்க் போதும் எனக்கு.
டார்க் போதும். சூப்பர்.
ஆமா போதும்.
பட் ஆனா இதுல ஒரு இது ஒரு ப்ளஸ்ஸுமே இருக்குல்ல, சேலஞ்சா நம்ம நிறைய விஷயத்த ஃபேஸ் பண்ணிக்கலாம்ல.
ஆமா, correct correct. And action scenes கூட இருக்கு.
ம்.
ஸோ அது கூட ஒரு சேலஞ்ச் இருக்கு எனக்கு. ஸோ
நைஸ். உங்களை மாதிரி தான் போலீஸ் எங்கன்னு தேடிட்டு இருக்காங்க, உங்களை மாதிரி தான் போலீஸ் போடணும் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
<laughs> நன்றி.
சார், இந்த இந்த கதைக்கு இதுதான் டைட்டிலா இருக்கணும் அப்படிங்கிறது என்ன சார் காரணமா இருந்துச்சு?
First thing one single letter word வேணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு பாயிண்டாக இருந்தது. ஸோ அந்த ஹோல் ஸ்கிரிப்ட் வந்து ஹீரோவோட ஜேர்னி, ஹீரோவோட ஜேர்னியில் வந்து அவர் அன்ஃபோல்ட் பண்ணுற விஷயங்கள் தான் எல்லாமே இருந்தது. ஸோ அப்படின்னு வரும்போது ஒரு ஃபஸ்ட்டு வந்து எழுதி பார்க்கும்போது வலியவன், அந்த வல்லவன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது எனக்கு. மை அதாவது மைட்டி பர்சன், என்னுடைய ஃபஸ்ட்டு டிராஃப்ட்ல இங்கிலீஷ் டைட்டில் மைட்டி பர்சன் தான் என்னோட ஃபோல்டரில் அதோட பேர், டைட்டில் இந்த ஸ்கிரிப்டோட பேர். ஸோ அதோடைய தழுவல் தான் தமிழ், தமிழ் தான் வந்து vallan. அதான் அந்த ரீசன், வேறு எதுவும்.
டூ தௌசண்ட் செவன்டீனுக்கு அப்புறம் இந்த கேப் எதனாலன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
யா, ஆக்சுவலி வந்து தொடர்ந்து இயங்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஓகே.
சினிமா பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அந்த படம் வரும்போது தான் நம்ம வந்து ஆக்டிவாக இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
ஆ.
ஓகேவா? அது இல்லை. அது Point என்ன அப்படின்னா, சி டூ தௌசண்ட் செவன்டீனில் என் ஃபிலிம் காட் ரிலீஸ்டு.
Okay.
ஸோ இங்கே இப்போ நான் சொல்லலாம், ஆக்சுவலாக ஒரு பெரிய ஹீரோ ஒரு படத்தில் கமிட் ஆகிட்டேன். அவர் பேர் சொல்ல வேணாம் இப்போ.
Oh nice. Okay okay.
அது கமிட் ஆகி கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் வந்து ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கோம்.
ஓ ஓகே.
பண்ணி ஏன்னா பெரிய ஹீரோஸ் கிட்ட போகும்போது அவங்களோட டேட்ஸ் கமிட்மெண்ட்ஸ் வரும்போது த்ரீ அட் ரோ இருக்குது. ஸோ முடிச்சுட்டு வரேன் அப்படிங்கிறேன்.
ம்.
ஸோ நைன்டீன் அப்படின்னு வரும்.
ஓகே.
ஸோ நைன்டீன் முடிஞ்சோடனே lockdown, whole whole shut down, twenty twenty has gone out, twenty one has gone out.
ஆமாம் ஆமாம்.
So அதுக்கு அப்போ அந்த டைமில் தான் வந்து இந்த இந்த ப்ராஜெக்ட் பேச ஆரம்பிக்கிறோம்.
Okay okay
So I I'm I'm continuously நான் ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன்.
ஓகே.
ஸோ இண்டஸ்ட்ரியில் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த மீன் வயலில் I I wrote dialogues for Nishabdham Telugu film.
யா ஆ ஆமாம், அதையும் நான் பார்த்தேன் நான்.
அது நான் தான் பண்ண Dialogues.
Okay okay okay.
So என்ன பாயிண்டா நான் பெருசாக என்னை வந்து என்னை போர்ட்ரேட் பண்ணிக்கல.
நீங்கள் பிஸியாக தான் இருக்கீங்க.
ஆமாம், போர்ட்ரேட் பண்ணிக்கல.
ஓகே
அதனால தான் வந்து கேப் மாதிரி தெரியுது உங்களுக்கு. ஸோ இன்றைக்கி வந்து இது அன்அவாய்டபுள் தான்.
ஓகே okay.
இன்றைக்கி எந்த ஃபிலிம் மேக்கராக இருந்தாலும் வந்து சி ஒரு விஷயம் இங்கே பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னென்னா இங்கே வந்து சி ஒன்று வந்து எல்லாராலும் வந்து சிக்ஸு இல்லை ஜீரோன்ற ஒரு விஷயத்தில் வந்து இப்போ இப்போ இந்த சினிமா இண்டஸ்ட்ரி ஆயிடுச்சு.
Yeah. Okay okay.
So இன்றைக்கி அந்த டொக்கு வச்சு ஆடுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது இல்லை.
ம் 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 ம்.
ஸோ எல்லா நேரத்தையும் பால் சிக்ஸ் போகும்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி ஒன் நீங்கள் வந்து போல்ட் ஆகிட்டீங்கன்னா செகண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்ற மாதிரி ஆகுது. So industry becomes very narrow.
okay.
So ஒரு ஃப்ரெண்டு ஒரு ஜாலியாக ஒன்று சொல்லுவார், என்னுடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ஃபுல் ஒரு பிஸ்னஸ் மேன்.
ம்
என்னென்னா இன்றைக்கி வந்து ஒரு இதே ரோட்டில் தான் பிஎம்டபிள்யூ காரும் போனோம், சைக்கிளும் போனோம், காரும் போனோம், என்ன மாதிரி குரங்கு பல்ல ஓட்டுறனும் போனோம். இந்த டிராஃபிக்கில் நான் வண்டி ஓட்டிக்கிட்டு வர்றது ஏழு வருஷம் சின்னது தான் எனக்கு.
ம் ம் ம். Okay okay.
அவ்வளோதான்.
கண்டிப்பாக நான் லைக் என்னோட கேள்வி என்னன்னா, I think ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ட்ரீசர் ரிலீஸ் ஆனிச்சு. அது ஏன் டிலே ஆனிச்சுன்னு கேட்கல, பட் அந்த அந்த பர்டிகுலர் டைம் இருக்குல்ல, ஸோ அதை நீங்கள் எங்கேஜிங்காக இருப்பீங்க.
ம் யா
பட் உங்களுடைய ஒரு படம் அந்த ஸ்டாப் ஆகும்போது என்ன மைண்டில் இருக்கும் ஆக்சுவலாக?
இல்லை, டெஃபினட்டாக மூவ் ஆக முடியாது. ஏன்னா இது வெளியில் குழந்தைய பெற்றுக்கிற மாதிரி தான் இது. அந்த குழந்தைய டெலிவரி பண்ணால் மட்டும்தான் நம்ம அடுத்த ஸ்கிரிப்டுக்கு போக முடியும். நிறைய பேருடைய லைஃபே வந்து ஒரு ஒரு படம் ஸ்டாக் ஆகுது, லேக் ஆகுது, நெக்ஸ்ட் ஸ்டாக்னட் ஸ்டாக்னட் ஆகுது இல்லையா? அது இப்படியும் போக முடியும், அப்படியும் போக முடியாது. ஒரு திருசங்கு சொற்கும் நிலை தான் அது. ஸோ ஒரே விஷயம் என்னென்னா, சினிமாவில் வந்து ஹார்ட் ஒர்க்கை மீறி பேஷன்ஸ், ப்ரிசர்வன்ஸ் இது இருந்தே ஆகணும். அது இல்லை அப்படின்னாக்கா இன்னொரு பாயிண்ட்டு it is, நான் என்ன சொல்லணும்னா மோரலஸ் இது கிரியேட்டிவ் ஃபீல்டுன்றதை விட மேன் ஹேண்ட்லிங் ஃபீல்டு இது. Because இங்கே ஆயிரம் பேரை மீட் பண்ணுறோம், everybody has own ego. Okay, creative people are egoistic people. So அவங்க எல்லாருடைய ஈகோவையும் சாட்டிஸ்ஃபை பண்ணி வந்து வலிக்காமல் என்னுடைய வேலையை நான் செஞ்சுக்கிறதுங்கிறதுக்கு பேஷன்ஸ் இருந்தால் மட்டும்தான் இங்கே ஜெயிக்க முடியும். Nothing will happen at any time. அதே மாதிரி எல்லா டைமுக்குமே சொல்லுவாங்க, எர்ரா துப்பாக்கி அப்படின்னு இல்லை, அந்த மாதிரி தான் கூப்பிடுவாங்க. படம் இப்போ கூட பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக நாங்கள் ரிலீஸ் அனௌன்ஸ் பண்ணோம். இமீடியட்டாக தானியா இறக்கணும், வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு. ஸோ இமீடியட்டாக வந்து பாருங்கள், எல்லாமே வந்து gets come on fire shoot it அப்படின்னுவோம், கடகடன்னு பேசுவோம். அதனால I am ready for anything, அவ்வளோதான்.
ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டீங்க. அந்த ஏழு வருஷத்தை வந்து நான் கடந்து வந்து ஆனால் பிஸியாக தான் இருக்கேன். ஆனால் ஏழு வருஷத்துல உங்களுக்கு ஒரு விஷயம் ஓகே ஆகி அது கேன்சல் ஆயிருக்கு, அது ஒரு பெ- அது ஒரு பெரிய கஷ்டம். அதை தாண்டி இங்கே ஒரு ஸ்டாப்பு, அது ஒரு கஷ்டம்.
ம்
ரொம்ப ஈஸியாக கடந்து போறீங்க.
இல்லை, சொல்லுவாங்களே, வாங்குறது வெளிய தெரியக்கூடாது நானும் இல்லை, அவ்வளோதான். அடிப்பாங்களா இப்போ பேசிட்டு இருப்பேன். இதே நீங்க வேற மாதிரி கேட்டீங்கன்னா அப்புறம் வேற சொல்லுவேன், அவ்வளோதான்.
Okay, nice.
ஆமாம், பட் சார் கரெக்ட் தான் சொன்னேன். I think creative ஃபீல்டில் அண்ட் ஃபில்ம் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப பேஷன்ஸ் தான் வேணும்.
Ah
நீங்கள் வேலை பண்ணுங்க, like don't expect the fruit, it will come when it's supposed to come.
nice nice, super super.
It's
Motivation
ஆமா,
no
reel கிடைச்சிருச்சா உங்களுக்கு?
அது வேணா மோட்டிவேஷன் சொல்றதானே இங்க இப்ப ஆள் இல்ல.
அதுதான் இவங்க சொன்னா இன்னும் எக்ஸ்ட்ராவாக கேட்டுப்பாங்கல்ல.
ஆ ஆ கண்டிப்பா, டெஃபினெட்லி.
இல்லை அதான் இல்லை அதான் ஒரு இன்ஸ்டா ரீல்ல மோட்டிவேஷன் டாக்ஸ் பை தானியா அப்படின்னு.
ஆமா, ஏன்னா இது ஐயோ இன்ஸ்டானோடனே சொன்னோன்னு ஞாபகம் வருது. ஓப்பன் பண்ணாலே ஒரே டாக்ஸிக்காக தானே இருக்கு, எந்த பக்கமும் போக முடிய மாட்டேங்குது. அப்படிங்கும்போது மோட்டிவேஷன்லாம் சொல்லலாம், அப்பப்போ சொல்லுங்க, அப்பப்போ நீங்களுமே மோட்டிவேஷன் இந்த கோட்லாம் போடுங்க ஸ்டோரியில, சரிங்களா? பாப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு பெரிய ஃபேன்ஸ் இருக்காங்க, உங்களுடைய ஃபோட்டோ ஷூட்டுக்கு மட்டுமே அவ்வளோ பெரிய ஃபேன்ஸ் இருக்காங்க தெரியுமா? வெளில பார்க்குறேன், இவங்க எப்படி ஃபோட்டோ ஷூட் பார்த்துருக்கேன் நான் அப்படின்றாங்க. So nice sir.
ஏன் என் ஊர்ல இருந்தா வண்டி வச்சு வரேன்னு சொன்னானுங்க. என் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஊர்ல இருந்து எப்போ ஷூட்டுன்ட்டு பாருங்க.
ஆ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் மேம். பிரதர் நீங்க சொல்லுங்க, சுந்தர்சி சாரோட நம்ம ஒர்க் பண்றோம் அப்படிங்கும்போது இங்கே ஒரு டேரக்டர் இருக்காரு, ஆனா பக்கத்துல ஒரு டேரக்டர் இருக்காரு, அந்த ஃபேஸ் ஆஃப் எப்படி இருக்கும்?
ம். ஃபர்ஸ்ட்டு வந்து அவரை இப்போ ஃபேஸ் பண்ணுறதுக்கே நான் ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் தான் நிற்பேன். ஏன்னா அவர் நடந்து வருவார், ஆள் வேறு நல்லா ஹைட்டாக இருப்பார்ல, ஜெய்ஜாண்டிக்காக நடந்து வரும்போது ஒரு நாலஞ்சு பேர் பின்னாடியே வருவாங்க.
ஆ ஆ
நான் வெரி ஃபஸ்ட் டே ஷூட் சொல்கிறேன். அப்போல்லாம் நான் ஒதுங்கி ஒதுங்கி நிற்பேன். சரி அவர் நம்மளை எப்படி நம்ம போய் நம்மளை நம்ம ஏதாவது சொல்லி ஏதாவது எடுத்து போகிறோம், டிஸ்டர்ப் பண்ண வேணாம் நம்மளை, ஷார்ட் வரும்போது நம்மளே இன்ட்ரடியூஸ் பண்ணி இது பண்ணிப்போன்னு அப்படிலாம் தான் மைண்டில் இருந்தேன்.
ம் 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 ஓகே
பட் அன்னைக்கு வந்து காலையிலேருந்து நான் இருக்கேன், என்னோடய ஷார்ட்காக வெயிட் பண்ணுறேன். அப்போ ஈவினிங் வந்து எனக்கு ஒரு சாரோட ஷார்ட்டு பிளான் பண்ணி வைக்கிறாங்க.
ஓகே
அப்போ டைரக்டர் வந்து இந்த மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி சார் இந்த மாதிரி ஒரு TSK sir Ravi character இவர் தான் பண்ணுறாரு சார் அப்படின்னு.
ஆ
அவர் என்ன பார்த்துட்டு, ஹே TSK எப்படி இருக்கீங்க, ஏய் சூப்பர் சூப்பர், நான் ஒரு பெரிய ஃபேன் பா நான் அப்படின்னு அதை உடச்சி விட்டார் அந்த இடத்துல என்ன.
ஆ நைஸ்.
That mean ஹாப்பியாக, அதாவது என்னென்னா நான் ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக ஒரு மாதிரி அவர்கிட்ட நெருங்க முடியாத இருக்கிற இடத்த அவர் ரொம்ப இலகுவாக மாற்றிட்டார். அதை உங்கள் ஷோலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ எப்படிப்பா அந்த காமெடி ராஜா கலக்கல் ராணி ஷோவில் அந்த மொழி தெரியாத பொண்ணு கூட எப்படி காமெடி பண்ணுற, செம செம பண்ணுறேன்னு கூட இல்லை, பண்ணுறீங்க இப்படி தான் இருக்கும் ஒரு இது, பண்ணுறேன்னு கூட சொல்ல மாட்டார், பண்ணுறீங்க எப்படி இது பெரிய விஷயம் TSK நீங்கள் பண்ணுறதுன்னு சொல்லி அந்த இடத்த கம்ஃபர்ட் ஆகினாரு.
Okay okay ஆ okay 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 ஆ nice.
அதுக்கப்புறம் ஜாலி ஆகிட்டோம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. நிறைய கதை பேசுவோம், லைக் ஆஃப் ஸ்க்ரீனில் லைக் நிறைய கதை சொல்லுவார், நிறைய அவர் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவார்.
ஆ ஆ
அண்ட் மோரோவர் மணி பிரதர் இருக்கார்ல, அவர் என்னென்னா அந்த வேலையை ரொம்ப அழகாக வாங்கிடுவார் எங்கள்கிட்ட.
ஆ ஓகே ஆ
எப்படின்னா ஒரு மீட்டர் ஒன்று வச்சுருக்காரு, அந்த மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் நீங்கள் நடிக்கிற மாதிரியே இருக்காது.
ஓகே
இப்போ ஒருத்தவங்க நடிக்கிறாங்கடா அப்படின்னு இப்போ நீங்கள் பாருங்கள், சுந்தர் சி சார் ஆகட்டும், மேம் ஆகட்டும், நான் ஆகட்டும், எல்லா ஆக்டர்ஸும் ஒரு டோனில் ஒரு ஒரு மீட்டரில் இருந்திருப்பாங்க. நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும்.
ம் ம்
ஸோ அதெல்லாமே நிறைய மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் அதுக்கப்புறமா இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட சுந்தர் சி சார் வந்து இன்னொரு படம் அவர் பண்ணும்போது என்னை கூப்பிட்டார். That mean ஸ்கிரிப்டுக்கு நீங்கள் ஒர்க் பண்ண முடியுமான்லாம் கேட்டார்.
okay நைஸ். சூப்பர்ண்ணே.
ஸோ எங்கே பார்த்தாலும் அந்த லவ் இருக்கும். ஸோ எனக்கு என்னென்னா, ஒரு மோர் தென் பெரிய ஒரு லெஜெண்ட், ஒரு டைரக்டர், ஒரு ஆக்டர்னு தாண்டி ஒரு சம மனுஷனை சமமாக மதிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது அவர்கிட்ட நிறையவே இருக்குது.
ஆமா.
சும்மா கிடையாதுல்ல சிரிக்க வைக்கிறது, சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லுவார்.
ஆ.
ஸோ நிறைய மிமிக்ரியாக அந்த மாதிரிலாம் இல்லை. பட் இவங்கள இவங்கள நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கெல்லாம் பயங்கர, இப்போ எப்படி நீங்களாம் ஒரு மாதிரி ஜாலி எக்ஸைட்மெண்ட்டில் இருக்கீங்களா, அது மாதிரி தான் இவங்களை பார்க்கும்போது இருந்தது எனக்கு.
ம். ஆ. அப்ப என்ன என்ன சொல்லலாம்னு நினைச்சீங்க?
இல்லை சொன்னேன், அவங்கள்ட்டே சொன்னேன், மேம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களை, நான் பெரிய ஃபேன், நான் உங்களை நான் வந்து பெரிய க்ரஷ்ன்னு சொல்லி நான் ஃபோட்டோ எடுத்து நிஜமாக வச்சிருக்கேன்.
ஆ. ஆ. ஆ.
நான் இன்னும் ஃபோட்டோ எடுத்து என்னோட க்ரஷ்ன்னு இப்போ எவ்வளோ பேர் இருக்காங்க
சூப்பர், சூப்பர்.
Sir, நீங்க எப்போவே சொல்லவே இல்லை.
ஆமா.
மேம், நீங்கள் மறந்துட்டீங்க மேம், நீங்கள் நான் எடுத்து காட்டுறேன் உங்கள்கிட்ட
When no.
சரி, அப்ப அப்ப மனசுல நினைச்சாங்க, இப்ப சொல்லிட்டாங்க.
Thank you, sir.
அந்த மாதிரி. Thank you ma'am, எல்லாரும் பசங்க சார்பாக சொல்லிட்டேன்ப்பா நான்.
ஆ. சரிண்ணே, நன்றிண்ணே.
ஓகேவா? ஸோ அவ்வளோ பிடிக்கும் அவங்கள. ஏன்னா அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், லைக் ஏன்னா நான் அவங்களோட படங்கள்லாம் சொல்கிறேன். ஸோ இந்த படத்தில் அவங்க வந்தது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
நைஸ்.
அவங்களோடையும் எனக்கு தெரிஞ்சு அவங்களோட பெருசாக காம்பினேஷன்ஸ் இல்லை, சின்ன சின்ன ஃபியூ ஃபியூ திங்ஸ் மட்டும் இருக்குது. ஏன்னா நிறைய சுந்தர்சி சாரோட தான் இருக்குது எனக்கு.
ஓகே.
பட் இந்த படத்தில் டெஃபினட்டாக ஒரு நோட்டபுளான ஒரு திங் அவங்களுக்கு இருக்குது.
சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே. அண்ணா சாரி, நான் ஃபர்ஸ்ட் நான் மெமிக்ரி பண்ண வேணாம்னு சொல்லிட்டேன்.
ஆ
ஆனா எனக்கு இப்ப டக்குன்னு ஒண்ணு தோணுச்சு.
சரி சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சரி, கஷ்டப்படுத்துன்னு நினைக்க வேணாம், எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல.
நோ இஷ்யூஸ். ஆ
இப்போ வந்து அண்ணன் வந்து ரொமான்டிக் சீன் செம்மையா பண்ணுவாங்க.
நானா எப்போ பார்த்தீங்க நீங்கள்?
ஐ நோண்ணே.
வேற எதுலையோ பார்த்துட்டு வேற எதுலையோ பார்த்துட்டாங்களான்னு தெரியலையே.
Real life படத்துல படம்ல.
இல்ல இல்ல, அண்ணனோட ஷோவே நிறைய இருக்கு. அண்ணே ஒரு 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 ரொமான்டிக் டைலாக் உங்களுக்கு எனி வாய்ஸ், நான் இதுதான்லாம் சொல்லவே இல்லை, மேம்க்கு நீங்க சொல்லணும்.
சரி ஓகே. ஆ ஆஹா ஓகே. ரொமான்டிக் டைலாக்னாலே லைக் வந்து ஒரு ஒரு ஆக்டர் தான் நம்ம என் மைண்டில் டக்குன்னு வரும்.
ஐடியா ஐடியா. ஆ. ம்.
One and only Suriya sir. So Suriya சாரோட வாரணமாயிரம்ல ஒரு டைலாக் பேசியிருப்பாங்க.
Ah, nice.
ஸோ அது நம்ம ட்ரை பண்ணி சொல்லுவோம்.
பண்ணலாண்ணே.
மேம் இப்போதைக்கு சூர்யா சாரை நினச்சிக்கோங்க ma'am. Just just visual and voice only. Okay.
Okay.
Hi Tania, இதோ சொல்லி ஆகணும், ஏன்னா நீங்கள் அவ்வளோ அழகு, இங்கே யாரும் இவ்வளோ அழகு இவ்வளோ அழகா பார்த்துருக்க முடியாது.
Hi.
Three times better, superior quality. ஐயோ நான் வேற எங்கேயோ போயிட்டேனே.
Nice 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 nice. சூப்பர்ண்ணே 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 சூப்பர்ண்ணே.
Thank you.
ரொம்ப நன்றி அண்ட் சாரி ஆல்சோ.
So நான் தான் thanks சொல்லணும் உங்களுக்கு.
அப்படியா?
இப்படியாவது நம்ம இதெல்லாம் சொல்லிக்க முடியுதுல்ல.
ஆஹா. அடுத்த அடுத்த படத்துல உங்களுக்குன்னு ஒரு தனி பேரு, ஒரு ட்ராக் போகுது.
இல்லை இவங்கள்ட்ட கேட்பேன், மேம் உங்களுக்கு ஃபேவரட் ஆக்டர்னா யார் மேம் தமிழ்ல?
ஆ.
நீங்க தான் சார்.
இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கோங்க,
ரெக்க கட்டி பறக்குது ஐயா. அண்ணா,
இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. காலையில் ஒரு ஹோப் இருந்தது, பக்கத்துலேயே அந்த ஹோப் இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்ப பக்கத்துலயே ஹோப்பு. ஆமா. ஒரு டைரக்டரை ஆக்ட் பண்ண வைக்கும்போது ஏதாவது இடத்துல வந்து ஆகா நம்ம தப்பா சொல்லியிருப்போமோ, அவர் ஏதாவது நினைச்சுக்க போறோம் அப்படிங்கிற ஒரு தாட் ஏதாவது ஒரு இடத்துல தோணிச்சா தோணிச்சா?
இல்லை, ஃபஸ்ட் அதான் TSK சொன்னார் இல்லையா, ஆக்டராக அவர் எப்படி ஈஸ் ஆக்குனார் அப்படின்ட்டு.
ம்.
லைக் that என்னையுமே ஒரு டேரக்டராக ரொம்ப ஈஸ் ஆக்கிட்டார். First day first day first ஷார்ட்டே இருக்கும்போது அந்த ஷார்ட்ஸ் வைக்கும் போது அந்த ஷார்ட் டிவிஷன் டிஸ்கஷன் பண்ணும்போது ரொம்ப ஈஸி ஆக்கிட்டார்.
okay. ஓகே.
ஸோ that ரொம்ப ரொம்ப சொல்லுவாங்க இல்லையா, ஒன்று ஒரு டேரக்டருக்கு ஒரு டேரக்டர் கஷ்டம் தெரியும்னு சொல்லுவோம்ல, அப்படியே என்னை ஈஸியாக்கி அந்த ட்ராவல் பண்ணிட்டோம்.
ம் ம் ம்
So I don't so அதனால் வந்து நம்ம அவர் எதுவுமே சொல்லணும் போது நமக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கும்.
Nice nice.
அவ்வளோ பெரிய டேரக்டர் வந்து நம்ம பண்ணுறத க்ரீன் சிக்னல் கொடுக்கறது இருக்குல்ல.
ம் ம் அக்செப்ட் பண்ணிட்டு ஆ
ஸோ அப்போவே நம்ம வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பண்ணணும். ஓகே ஓகே சூப்பராக சூப்பர் சூப்பர் சூப்பர்னு பண்ணுவோம். ஸோ அது எல்லாமே அவர் சார் கொடுத்த ஒரு மோட்டிவேஷன் தான். இதுதான்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. அதான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ட்ரெய்லர் பார்க்கும்போது எனக்கு ஏதோ நடக்குது, என்ன நடக்குதுலாம் தெரில.
ம்
பட் ஆனால் எங்கேஜிங்காக இருந்துச்சு ட்ரெய்லர், ரொம்ப எங்கேஜிங்காக இருந்துச்சு. ஸோ அது இந்த படமும் எங்கேஜிங்காக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
thank you
Dinamalar சார்பாக மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள்.
thank you
ரொம்ப நன்றி உங்களோட நேரத்துக்கு. நன்றி நன்றி.
thank you thank you thank you
Thank you. Miss பண்ணாமல் ஜான்வரி டுவெண்ட்டி ஃபோர் vallan பார்த்துருங்க மக்களே, பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக.
அண்ட் உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
ஆமாம், நன்றிண்ணே.
நானும் நிறைய உங்களோட interviews நான் அன்றைக்கே நான் பர்சனலாக சொன்னேன், இப்பயும் சொல்கிறேன், நல்லா பண்ணுறீங்க, ரொம்ப கிளாரிட்டியாக இருக்குது உங்களோட ஒர்க்கு.
ஆமாம், நன்றிண்ணே நன்றிண்ணே
இன்னும் பெரிய பெரிய உயரங்களுக்கு நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கட்டும்.
நன்றி நன்றி நன்றிண்ணே.
Thank you, thank you.
ரொம்ப நன்றி.
Thank you so much.
Thank you.
Thank you thank you thank you.
thank you.